எப்பொழுதும் இனி எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழக தமிழகத்தில் வராது இந்த தேர்தலோட இறுதி தேர்தல் திமுகவுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போர் போது திமுக அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் ஆங்கில் ஒரு பங்கு தேர்தல் அறிக்கை கூட நிறைவேற்றப்படவில்லை எல்லா தரப்பு மக்களும் போராட்டத்தில் இறங்கிவிட்டார்கள் அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் டெவிலியில் ஒரு போராட்டம் போராட்டம் பகுதி ஆசிரியர் ஒரு பக்கம் போராட்டம் பக்கம் போராட்டம் டாக்டர் போராட்டம் சத்துணவு போராட்டம் இன்று தமிழகம் முழுவதும் போராட்ட கலவு மாறிடுது எங்க பார்த்தாலும் போராடிக்கொண்டிருக்கிறார்கள் மக்கள் அந்த அளவுக்கு மக்களுடைய வெறுப்பை சம்பாதித்த அரசு திமுக அரசு அதனால் இந்த தேர்தலோடு மக்கள் திமுகவுக்கு விடை கொடுத்து விடுவார்கள்